நிறைய முறை நாங்கள் பேசியிருக்கோம், நிறைய பார்த்துப்போம். இந்த பாடலுக்குள்ள இலக்கியார்த்தமான அல்லது வாழ்க்கையை ரத்தமும் சதையுமாக சொல்லக்கூடிய பாடல்கள் மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிற ஒரு வெறி கொண்ட இரண்டு சிங்கக்குட்டிகள் நாங்கள். காலத்துக்கு அப்படி தான் எழுதுவோம் அப்படின்னு நான் இங்கேயும் சொல்லிக்கிறேன், எங்கேயுமே அதான் சொல்லுவேன். வாழ்க்கையை விட்டு வெளியே எழுதி ஒன்றுமே ஆக போகிறதில்ல அப்படிங்கிறத நம்புறவங்க நாங்கள். அதனால் அதே மாதிரி அன்பு தோழர் முத்தமிழ் இன்னும் அதே நெருக்கத்தோட அதே இன்னசென்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆமாம், அந்த இன்னசென்ஸ் அப்படியே இருக்கட்டும், அதுதான் நமக்கு எழுதுறதுக்கான கிரியா ஊக்கி. ஆமாம், மற்ற எல்லோருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றி வந்திருந்த அத்தனை பேருக்குமே. இன்னும் குறிப்பாக நான் காலத்துக்கும் மறக்கக்கூடாது, நான் மறந்தேன்னா நான் மனிதனே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காருங்க, அன்பு அண்ணன் ஜிப்ரான்.
நெல்சன் அவர்கள் வந்து எங்கிட்ட கதை சொல்லி நடிக்க சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு பாஸ்டத்தோடு இருந்துச்சேன். பட் கதை வந்து இவர் சொன்ன மாதிரி வித்தியாசமான கதை அது, சேத்தன் சார் சொன்ன மாதிரி. அதை வந்து நான் படமாக்குற விதம் எல்லாமே நான் அருகிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 5 இசையமைப்பாளர்களை அறிமுகப்படுத்தியதற்கு உங்களுக்கு என் வாழ்த்தை கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக பெரும் கவிஞரான கார்த்திக் நேத்தா, இவர் உமாதேவி முத்தமிழ் போன்ற அவர்களும், இதுக்கு பின்னணி இசை அமைத்த ஜிப்ரான் அவர்களும் வாழ்த்தி அவர்கள் படம் சிறப்பாக வர என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த அம்பேத்கர் சார் வந்து முத்தமிழ் சொன்ன மாதிரி அவர் வந்து முத்தமிழை ரொம்ப அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். அது காரணம் வந்து அவர்கிட்ட இந்த திறமையை வந்து அவர் வெளிக்கொண்டு, அவர் சொன்னது உண்மைதான் அது. ஏன்னா நான் கூட அவருக்கு ஒரு கதை சொல்லும்போது அவர் அந்த கதை அவருக்கு பிடிக்கல, அதனால் நான் பண்ணலை. ஆனால் முத்தமிழை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதனால சொல்கிறேன் நான். அவர் வந்து ஒரு வித்தியாசமான கதையை தான் எப்போவுமே தேர்ந்தெடுப்பார் அம்பேத்குமார் சார். அதில் வந்து அதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதர்வா முரளி அவர்களுக்கு வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா அவருடைய அற்புதமான நடிப்பு வந்து இந்த படத்தில் 2 விதமாகவும் இருக்குது. அவருடைய போர்ஷன்லேயும் இருக்குது, அவர் அந்த குழந்தையை தேடும் போதும் இருக்கிற அந்த இதுலேயும் இருக்குது. ஆனால் அருகிலிருந்து பார்த்தவன் இதுக்கு இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும். NiimishaSajayan அவர்கள் அவங்க வந்து ரொம்ப மலையாள படத்துலேயும் நம்ம தமிழ் படங்கள்லேயும் இந்த சித்தால போன்ற படங்களையும் ரொம்ப அற்புதமான அளவான நடிப்பை கொடுக்குறவங்க. அவங்க எல்லாம் இணைஞ்சிருக்கிறது. நண்பர் சுப்பிரமணிய சிவா, மற்றபடி ரமேஷ் திலக் அவர்கள், அதிஷா ரைட்டர், இது எல்லாமே ஒரே நல்ல ஒரு டெக்னீஷியன்ஸு. அவங்கள ரொம்ப வாழ்த்தி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன்.
பல வருடங்களுக்கு பிறகு அன்பு தம்பி மாரியை பார்க்குறேன். ஆமாம், தம்பியோட கல்யாணத்தில் பார்த்தது, வேற வாயாக இருந்தப்போ பார்த்தது. அதனால் பெரும் ஊக்கமாகவும் இருக்காது. இந்த மேடையில் நான் ரொம்ப ஒரு வியப்பாகவும் சிலிர்ப்போடும் சொல்லணும்னு நினைக்கிறது இயக்குனர் நெல்சன், அண்ணன், நண்பர் எப்படி வேணால் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட ஒரு தொடர் வாசிப்பு இருக்குது, இலக்கிய வாசிப்பு. இந்த சமகால சமூகத்தினுடைய அசைவுகளெல்லாம் ரொம்ப அவதானித்து அதிலிருந்து தன்னுடைய பார்வை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தீவிரமான ஒரு வாசகர் அவர். அதே மாதிரி உலக திரைப்படங்களையும் ரொம்ப கடுமையாக ஒரு தீவிர அடிமைத்தனத்தோடு பார்க்கக்கூடியவர். அப்படியான ஒருவருக்குள்ளிருந்து ஊறி வெளியே வரக்கூடிய ஒரு கதை அப்படிங்கிறது தான் இந்த படமும். அவரோட மான்ஸ்டரில் வேலை செஞ்சுருந்தேன். அந்த அந்திமாலை நேரம் அந்த பாட்டு, அப்புறம் தீரா காதல், அந்த பாடலுக்கான சூழலே இருக்கு இல்லையா, அது வாழ்க்கைக்குள்ளே இருக்கும். பாடலுக்கான சூழல் நம்முடைய வாழ்க்கையை விட்டு வெளியே இல்லாமல், வெறுமனே கொண்டாட்டமாக இல்லாமல், வாழ்க்கைக்கு உள்ள மனித உணர்வுகளை இன்னும் ஒரு ரிஃபைன்டாக சொல்லக்கூடிய, ஏஸ்தட்டிக்காக சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் தான் அவருடைய பாடலுடைய சூழலுமே இருக்கும். என்ன மாதிரி எழுதக்கூடியவங்களுக்கு அது ரொம்ப எளிது. எல்லாமே இருக்கும்போது அதற்கான சொற்களை மட்டும் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இசையமைப்பாளர் அன்பு தம்பி ஸ்ரீகாந்த், நிறைய பாட்டு பாடியிருக்காவல் நான் எழுதியும், இப்போ முத முதல்ல இசையமைப்பாளராக வந்திருக்காரு. இன்னொன்று, அந்த அஞ்சுவண்ண பூவை நான் எழுதி அவர் தான் அதை ரெக்கார்ட் பண்ணார் அன்றைக்கி ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில். அவர் தான் முத முதல்ல கேட்டதும் அதை. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி அவரோட வேலை செய்கிறதும். பிறகு இந்த பாடலை பாடிய பெண் பாடகி, ஆண் பாடகர் தம்பி, அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் கூட்டம் ஒன்று இருக்குது, பாட்டு எழுதுகிற கூட்டம். தோழர் கவி உமாதேவி, என்றைக்குமே என்னுடைய நெருக்கமான தோழர் உமா. நிறைய முறை நாங்கள் பேசியிருக்கோம், நிறைய பார்த்துப்போம். இந்த பாடலுக்குள்ள இலக்கியார்த்தமான அல்லது வாழ்க்கையை ரத்தமும் சதையுமாக சொல்லக்கூடிய பாடல்கள் மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிற ஒரு வெறி கொண்ட இரண்டு சிங்கக்குட்டிகள் நாங்கள். காலத்துக்கு அப்படி தான் எழுதுவோம் அப்படின்னு நான் இங்கேயும் சொல்லிக்கிறேன், எங்கேயுமே அதான் சொல்லுவேன். வாழ்க்கையை விட்டு வெளியே எழுதி ஒன்றுமே ஆக போகிறதில்ல அப்படிங்கிறத நம்புறவங்க நாங்கள். அதனால் அதே மாதிரி அன்பு தோழர் முத்தமிழ் இன்னும் அதே நெருக்கத்தோட அதே இன்னசென்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆமாம், அந்த இன்னசென்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுதான் நமக்கு எழுதுறதுக்கான கிரியா ஊக்கி.
மற்ற எல்லோருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றி. வந்திருந்த அத்தனை பேருக்குமே. இன்னும் குறிப்பாக நான் காலத்துக்கும் மறக்கக்கூடாது, நான் மறந்தேன்னா நான் மனிதனே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காருங்க, அன்பு அண்ணன் ஜிப்ரான். என்னோட கடந்த காலத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அதனால் அது மீண்டும் மீண்டும் நான் சொல்ல வேண்டியது இல்லை. நான் அப்படி பாதையை மாறி போன போதெல்லாம் கார்த்திக் நேத்தா வச்சு அவன் அவ்வளோதான், அவனை விட்டுறலாம் அப்படின்னு இல்லாமல் என்னை தேடி பிடிச்சு தேடி பிடிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் உட்கார வச்சு எழுத வச்சவர் அவர் தான். இன்றைக்கி நான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், ஏதோ கொஞ்சம் உயிரோடு இருக்கேன், ஒழுங்காக என்னால் ஒரு சாப்பிட்ட சாப்பாடு இன்றைக்கி ஜீரணம் ஆகுது அப்படிங்கிறது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு மனிதரின் அன்பு அப்படின்னா ஜிப்ரானோட அன்பு. நான் எவரோ அவரை புண்படுத்தியிருக்கேன், அந்த நேரத்தில் ரொம்ப கடுமையான சொற்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதை எதையுமே பார்க்காமல் அவர் மியூசிக் பண்ணக்கூடிய ஒவ்வொரு படத்துக்கும் கார்த்திக் எழுதட்டும், கார்த்திக் எழுதட்டும், கார்த்திக் எழுதட்டும்னு சொல்லி நானாக இப்போ கிடைக்காம பண்ணே தவிர இது நாள் வரைக்கும் நேற்று கூட ஒரு பாடல் நான் அவருக்கு எழுதி கொடுத்தேன். அப்படி ஒரு மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம்தான் அவருடைய இசையாக கணிந்து இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு, உலகம் முழுக்க போய்கிட்டு இருக்கு. அண்ணனையும் இந்த மேடையில் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இனிமேல் அவருடைய தம்பியாக என்றைக்குமே இருப்பேன், பழைய தம்பியாக இருக்க மாட்டேன். ஆமாம். அப்புறம் ராஜமுருகண்ணாவும் அதே மாதிரி தான், அவரையும் நிறைய முறை நான் ரொம்ப சீண்டிலாம் பார்த்துருக்கேன். இவங்க எல்லாருக்கிட்டுமே தொடர்ச்சியாக நான் பார்க்குறது என்னென்னா, அந்த அன்பு அப்படிங்கிறத தவிர எதுவுமே காட்ட மாட்டுறாங்க. இந்த படமும் DNA படமும் நெல்சன் வெங்கடேசனுக்குள்ளே இருக்கிறதும் அதுதான். இந்த உலகம் எதை நமக்கு கொடுத்தாலும் நம்ம திருப்பி அன்பை ரொம்ப ஆணித்தரமாக காட்டுவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு படமாக தான் இந்த படம் இருக்கும். மற்றபடி எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்ற மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெண்ணிலாக்கா வந்திருக்காங்க, வெண்ணிலாக்காக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில். சார் முருகு சாரும் வந்திருக்காரு. ஆமாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப நன்றி.